இல்ல மக்கள், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இந்த 3 பேர் தான் வீட்டுக்குள்ள எப்பவுமே சாப்பாடுல விளையாடக்கூடாது, சாப்பாடுல விளையாடக்கூடாது, எதுல வேணா விளையாடிக்கோங்க, சாப்பாடுல மட்டும் விளையாடாதீங்கன்னு சொல்லி பேசுவாங்க. இப்ப என்னங்க திடீர்னு இந்த 3 பேர் சாப்பாடை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. திவ்யா, நீங்க தானே அது இந்த சாப்பாடுல கேம் விளையாடக்கூடாதுன்னு சொன்னது. சாண்ட்ரா, நீங்க தானே அது இந்த சாப்பாடுல கேம் விளையாடக்கூடாதுன்னு சொன்னது. ஏங்க விஜே பாரு, நீங்க தானே அது இந்த சாப்பாடை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது. ஏங்க நீங்க 3 பேருமே சேர்ந்து இப்ப இந்த சாப்பாடை வச்சு கேம் ஆட ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணு புரியலைங்க. ஆனா எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இந்த 3 பேருக்குமே இந்த டாஸ்க் புரிஞ்சா இல்லையா? இந்த 3 பேரும் இல்ல, ஒரு 4 பேர் இருக்காங்க வீட்டுக்குள்ள. இந்த 4 பேருக்குமே இது ஒரு ஃபன் டாஸ்க்னு புரிஞ்சிச்சா இல்லையா? ஏன்னா இவங்க சமையல் பண்ணதே ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு, நாங்க இவ்வளவு சமைச்சு போட்டோம், அவ்வளவு சமைச்சு போட்டோம், எங்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கவே இல்லை, அப்ப நாங்க சமைச்சு போட்டதுக்கு மரியாதை இல்லைன்னா வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் நாங்க சமைச்சு போட மாட்டோம், சாப்பாடை வந்து ரொம்ப மொக்கையா தான் பண்ணுவோம், சாப்பாடை வேணுங்கன்னே மோசமா பண்ணுவோம்னு சொல்லிட்டு நேற்று நைட்ல இருந்து வீம்பு பிடிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. ஏங்க இது ஒரு ஃபன் டாஸ்க் தானங்க. ஃபன் டாஸ்க்னா எப்படிங்க கொடுத்துருக்காங்க? 3 டீமை பிரிச்சுட்டு 3 டீமுக்கும் ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள அடுத்தவங்க வரும்போது அவங்கள வச்சு ஃபன் பண்ணணும், அவங்கள நல்லா என்ஜாய் பண்ண வைக்கணும், அவங்கள சிரிக்க வைக்கணும். அதுதானே டாஸ்க்கு. நல்லா சமைச்சு போடுறதோ இல்ல நல்லா பாத்ரூம் அனுப்பி வைக்கிறதோ இல்ல நல்லா காலை கழுவி விடுறதோ டாஸ்க் இல்லைங்க, ஃபன் பண்றது டாஸ்க்குங்க. இவங்களுக்கெல்லாம் டாஸ்க் லெட்டரையே அண்டா சைஸ்ல எழுதி மூக்கில் சொருனா மட்டும்தான் இந்த டாஸ்க் புரியும் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டீமை சேர்ந்த 3 பேர் உட்காந்து சாப்பாடை வச்சு கேம் விளையாட பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நம்ம திவ்யா, சாண்ட்ரா, அடுத்த நம்ம விஜே பாரு, இந்த 3 பேர் சேர்ந்து சாப்பாடை வச்சு ப்ளே பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா நேற்று ஒரே ஒரு மதிப்பெண்கள் தான் கொடுத்தாங்களாம். ஒரே ஒரு மதிப்பெண்கள் தான் எண்ட் ஆஃப் the டேல கொடுத்தாங்களாம். அதனால நாங்க வந்து இதுக்கப்புறம் சமைக்க மாட்டோம், அப்படியே சமைச்சாலும் வெறும் கஞ்சி மாதிரி தான் வைப்போம், என்ன எழுதி போட்டாலும் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கனியை வேற இழுத்து விட்டு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கனி வந்து 2 நாளைக்கு முன்னாடி டாஸ்க் ஆரம்பிக்கும்போது சொன்னாங்க போல, அவங்க வந்து நமக்கு சரியான மதிப்பெண்கள் கொடுக்கலன்னா நம்ம பேசாம வந்து கடைசி நாள் வந்து கஞ்சி வச்சு கொடுத்துருவோம், எப்படி ரவா கஞ்சி வச்சு கொடுப்போம், அவன் என்ன கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் சொல்லியிருப்பாங்க போல. அந்த பாயிண்ட்டை பிடிச்சி வச்சுட்டு நாளைக்கு வீட்டுக்குள்ள வெறும் ரவா கஞ்சி மட்டும் தான் செய்ய போறேன்னு சொல்லி திவ்யா அவர்கள் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல திவ்யா தான் தப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்றேன். ஏன்னா பாதி பேருக்கு புரியாது. பாதி பேர் இது என்ன பண்ணுவீங்கன்னா, இல்ல ப்ரோ கனி தானே ரவா கஞ்சி வைக்கன்னு சொன்னாங்க, அப்போ வந்து திவ்யா கேட்கறது கரெக்ட் தான் ப்ரோன்னு சொல்லி கேட்பீங்க. இல்ல இல்ல, நான் ரொம்ப தெளிவா புரிய வைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப். நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாள் கிச்சன் டீமுக்கு பெருசா எந்த ஒரு ரூல்ஸும் இல்ல, ஓகேவா? கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமா தான் இருந்துச்சு. இவங்க ஏதாவது போய் கேட்டா அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. பட் முதல் நாளே இவங்க பெருசா சமைச்செல்லாம் கொடுக்கல. முதல் நாளே அதிகமா வந்து சாப்பாடு கேட்காங்கன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே கிச்சனை க்ளோஸ் பண்ணிட்டு பெட்ல போய் படுத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது முதல் நாள்லாம் பெருசா சமைச்சு கொடுக்கல. ஒரு சாயங்காலத்துக்கு அப்புறம் தான் லைட்டா சமைச்சு கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நேத்து காலைல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ஆட்கள் போயிட்டு அதிகமா சாப்பாடு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சாப்பாடு சமைக்கணும், இந்த சாப்பாடு சமைக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி கேட்கும் போது கிச்சன் டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல நாங்க காலையில இந்த சாப்பாடு, மத்தியானம் இந்த சாப்பாடு, சாயங்காலம் இந்த சாப்பாடுன்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு தான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு கிச்சன் டீம் வந்து ரூல் போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ யார் ரூல் போடுறதுக்கு, இது என்னோட டாஸ்க்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு போர்டு அனுப்பி விட்டார். போர்டுன்னு சொல்லவா ஸ்லேட்டுன்னு சொல்லவான்னு தெரியல, ஸ்லேட்டுன்னே சொல்லலாம். எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல, ஸ்லேட் கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். ஐயோ நான் வந்து ஏதோ பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஸ்லேட் தெரியும் கைஸ். ஸோ ஸ்லேட் அனுப்பிவிட்டார். ஸ்லேட் அனுப்பிவிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஸ்லேட்ல ஆப்போசிட்ல இருக்க டீம் வந்து என்னென்ன டிஷ் எழுதுறாங்களோ அந்த டிஷ் எல்லாம் இவங்க சமைச்சு கொடுக்கணும். இதுதான் டாஸ்க், ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஆப்போசிட் டீம் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் எழுதி வச்சுட்டு இருந்தாங்க. பட் இங்க காலங்காத்தால இந்த கிச்சன் டீமுக்குள்ள என்ன பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், நமக்கு கரெக்டா இவங்க ஸ்டார்ஸ் கொடுக்கலனா நம்ம வந்து நாளைக்கு என்ன பண்ணலாம், வெறும் ரவா கஞ்சி மட்டும் வச்சு கொடுக்கலாம், அவங்க என்ன கேட்டாலும் சமைச்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காலையிலே பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பிளானை வந்து நம்ம கனி அவர்கள் போட்டிருந்திருப்பாங்க போல, ரவா கஞ்சி பிளானை இவங்களாம் பேசியிருப்பாங்க. அதுல கனி அவர்களும் தலையாட்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன். இல்ல கனி அவர்கள் கூட அந்த பிளானை கொடுத்துருந்துருக்கலாம். பட் ஒரு பிளானை போட்டிருக்காங்க, ரவா கஞ்சி பிளானை. ஆனா பிக் பாஸ் மத்தியானத்துக்கு அப்புறம் ஸ்லேட்டா வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாரு. அப்போ அந்த ரூல்ஸை மாத்திட்டாங்க. நீங்களும் அவங்க இஷ்டத்துக்கு எதையுமே சமைச்சு கொடுக்க முடியாது, அவங்க வந்து ஸ்லேட்ல என்ன எழுதுறாங்களோ அதை தான் நீங்க கண்டிப்பா சமைச்சு கொடுத்தாகணும். அப்படி இருக்கும்போது நேற்று நைட்டு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன் டீமுக்கு ஒரே ஒரு மதிப்பெண்கள் தான் கிடைச்சிச்சு. அப்ப அதை பிடிச்சி வச்சுட்டு நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் என்ன பண்றாங்கன்னா, வெறும் கஞ்சி தான் சமைக்க போறோம், நாங்க வந்து அவ்வளவு உழைப்பு போட்டுட்டு இருக்கோம் இந்த டாஸ்க்குக்காக, வெறும் ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப இந்த டாஸ்க்ல நாங்க ப்ளே பண்ணி என்ன பண்ண போறோம், நாங்க வந்து வெறும் கஞ்சி தான் செய்வோம், இல்ல சமைக்கவே மாட்டோம். அதே மீறி வந்து கனி அவர்கள் சமைப்பேன், அதை செஞ்சு கொடுப்பேன், இதை செஞ்சு கொடுப்பேன்னா நான் ஒண்ணு சண்டை போடுவேன். ஏன்னா அவங்க தான் காலையில சொன்னாங்க ரவா கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம், பாயிண்ட் சரியா கொடுக்கலன்னா ரவா கஞ்சி மட்டும் செஞ்சு கொடுக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ பாயிண்ட் சரியா கொடுக்கல. அப்ப கனி சொன்னதை கனி நிறைவேற்றணும்ல. கனி அவர்கள் ரவா கஞ்சை தாண்டி வீட்டுக்கு ஏதாச்சும் சமைச்சாங்கன்னா கண்டிப்பா நான் சண்டைக்கு போவேன், இல்ல அதே மீறி நான் சண்டை போட்டாலும் அவங்க சமைச்சிட்டு இருந்தா நான் கேஸ் எல்லாம் புடுங்கி விட்டுருவேன், கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுருவேன், கண்டிப்பா சமைக்க விட மாட்டேன், நான் சண்டையை போடுவேன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஒரு கண்டென்ட்டோட சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா இன்னைக்கு கனி அவர்கள்ட்ட சண்டையை போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா யாரெல்லாம் பிளான் போட்டுட்டு இருக்கா, விஜே பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, இந்த மூணு பேர் உட்காந்து பக்காவா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பட் இங்க எனக்கு என்ன கொஸ்டின்னா, ஓகேங்க நேற்று காலையில நீங்க பிளான் போட்டீங்க, நேற்று காலையில பிக் பாஸ் எந்த ஒரு ரூல்ஸே அனுப்பல, எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாம இருந்துச்சு, நீங்க சமைச்சு கொடுத்தீங்க இஷ்டத்துக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க பாயிண்ட்ஸ் கொடுக்கல அப்படிங்கும்போது நீங்க பழி வாங்கலாம். பட் பிக் பாஸ் தான் ஒரு போர்டு அனுப்பி வச்சிருக்காரு, அந்த போர்டுல என்ன எழுதி போடுறாங்களோ அதை கண்டிப்பா நீங்க சமைச்சாகணுமே. அப்படி நீங்க சமைக்கலன்னா முடிஞ்சு போச்சே, அந்த டாஸ்க்ல நீங்க அந்த டாஸ்க் விட்டு வெளியே போன மாதிரி ஆயிருமே. அப்ப இவங்க என்ன பிளான் போடுறாங்க, இது என்ன பிளான் ஆக்சுவலி, இது என்ன பிளான் எனக்கு புரியல. பிளானே இல்லாம வெறுமனைக்கு வெஞ்சன்ஸை காமிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பிளானா வச்சிருக்காங்க. இதுல கனி அவர்களை அடிக்கணும், கனி அவர்களை அடிக்கணும், கனி வந்து ரவா கஞ்சை தாண்டி வேற ஏதாவது சமைச்சா சமைக்கவே விட மாட்டேன், கண்டிப்பா சண்டையை போடுவேன்னு சொல்லிட்டு சாண்ட்ராலாம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நைட் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, நேரா கனிக்கிட்டே போய் உட்காந்து பேசியாச்சு. இது நேராக கனிக்கிட்டே போய் உட்காந்து, கனிவர்களே இங்கே பாருங்க நமக்கு பாயிண்ட்ஸே கொடுக்கல, அப்போ நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும், வெறும் ரவா கஞ்சி மட்டும் சமைச்சு கொடுக்கணும். காலையில நாங்கள் வந்து கிச்சன் டீம் ஓகேவா, நானும் சாண்ட்ராவும் காலையில் கிச்சன் டீம், அதனால கிச்சன் டீமாக இருக்கும்போது நாங்கள் வந்து நல்ல சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்றோம். பசர் அடிச்சோன்னே டாஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் வெறும் ரவா கஞ்சி மட்டும் தான் சமைச்சு கொடுக்கணும், அந்த போர்டெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கலாம், இப்படி பண்ணலாம் சரியா கனி அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கனி இங்கே ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. என்னன்னா, இவங்க டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் டீம் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாண்ட்ராவும் Divya தான் கிச்சன் டீம். அப்போ நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நல்ல சாப்பாடை சமைச்சு போட்டுருவாங்களா காலைல, ஓகேவா? ஆனா டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கனி சொன்னாங்க, எங்க அக்கா கனி ரவா கஞ்சி மட்டும் தான் வைக்க சொன்னாங்க, அதனால நாங்க ரவா கஞ்சி மட்டும் தான் வைப்போம்னு சொல்லி வேணுங்கனே ரவா கஞ்சி வச்சு ரவா கஞ்சி மட்டும் தான் வீட்டுக்குள்ள கொடுப்பாங்களாம். அப்ப கனி அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு, இங்க பாரு, நீ டாஸ்க்குக்காண்டி ரவா கஞ்சி வைக்க போறேன்னா காலையிலேயே ரவா கஞ்சை மட்டும் தான் நீ வைக்கணும். காலையிலே உன்னோட பேரை காப்பாத்துறதுக்கு வீட்டுக்குள்ள நல்ல சாப்பாடை சமைச்சு போட்டுட்டு டாஸ்க் ஆரம்பிக்கும் போது இந்த டாஸ்க் அழிக்கிறதுக்கு நீ ரவா கஞ்சி வைக்க கூடாது. அப்படி நீ பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா காலையிலே பழி வாங்கிரு. அது என்ன காலையில உன் வேலையில மட்டும் நீ நல்ல பேர் எடுப்பியா? அப்படி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒண்ணு காலையில ரவா கஞ்சி வை, வச்சுட்டு மத்தியானமும் ரவா கஞ்சி வை, இல்லையா மத்தியானம் நல்ல சாப்பாடை சமைச்சே ஆகணும், அப்படி விடக்கூடாது அப்படின்னு இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. உங்களுக்கு என்ன பண்ணனே தெரியாம, இல்லக்கா அப்படி பண்ண முடியாது, இல்லக்கா காலையிலே டாஸ்க் கிடையாதுக்கா, காலையில நாங்கள் வந்து நார்மல் ஹவுஸ் மேட்டா இருப்போம், அதனால நாங்கள் கிச்சன் டீம்ல இருந்து சமைக்கிறோம்க்கா, பஸ்ஸர் அடிச்சோன்னே டாஸ்க் ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் நம்ம டாஸ்க்குள்ள இருப்போம்க்கா, அப்போ வந்து நம்ம ரவை கஞ்சி செஞ்சு கொடுப்போம்க்கா, அவங்க நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு கனியக்கா மண்டையை கழுவ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் புரியவே மாட்டேங்குது. நல்லா சமைச்சு போட்டேன் நல்லா சமைச்சு போட்டேங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது சமைச்சு போடுற டாஸ்கா? இது சமைச்சு போடுற டாஸ்கா? இல்ல, சமைக்கிற டாஸ்க். ஆனா சமைக்கிற டாஸ்க்ல ஃபன் பண்ணணுங்க. உங்களுக்கு பிக் பாஸ் தெளிவா சொல்லியிருந்தாரு, உங்களுக்கு கிச்சன் டீமை கொடுத்துருக்கோம், கிச்சன் டீம்ல இருந்துட்டு நீங்க அவங்க என்ன சாப்பாடு கேட்காங்களோ அதை சமைச்சு கொடுக்கும் போது ஒரு மாதிரி ஃபன்னா சர்வ் பண்றது, இல்ல ஃபன்னா ஊட்டி விடுறது, அவங்க அந்த கிச்சன் ஏரியால இருக்கும்போது அவங்கள ஃபன்னா வச்சுக்கணும், அதுதான் உங்களுக்கான திறமை அப்படிங்கறத ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. நீங்க அதை எதையுமே பண்ணலையே, நீங்க சாப்பாடு பொங்குறதுக்கே மாச்சப்படுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்க ஏரியாவுக்கு வந்தா நீங்க எப்படி ஃபன் பண்ணுவீங்க? எனக்கு தெரிஞ்சு கிச்சன் ஏரியாவுக்கு போன யாரையுமே இவங்க ஃபன் பண்ணவே இல்லை ப்ரோ. மற்ற டீம் கூட அவங்க அவங்க சைடு யாராவது வந்தாங்கன்னா பிடிச்சி வச்சு பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கிச்சன் டீம் மட்டும் அவங்க ஏரியாவுக்கு போன யாருக்கிட்டையுமே ஃபன் பண்ணல. ஆனா இந்த டாஸ்கே புரிஞ்சுக்காம நாங்க நல்லா சமைச்சு போட்டோம் நல்லா சமைச்சு போட்டோம், எங்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சமைக்கிறது டாஸ்கே கிடையாதுங்க. சமைக்கிறது டாஸ்க்ல ஒரு பார்ட்டு தாங்க. சமைச்சு நீங்க ஊட்டுறதாகட்டும், கொடுக்கறதாகட்டும், இல்ல பரிமாறுறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஃபன் பண்ணணும். அதுதான் ஃபன் டாஸ்க். அதை தானே பிக் பாஸ் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுவே புரியாம தற்கொலை மாதிரி பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுல நேத்து காலைல வரத்துக்கு ஓகே, நீங்க சொன்ன மாதிரி ரவா கஞ்சி வைக்கலாம். ஏன்னா காலைல நீங்க தான் எதனால சமைச்சு கொடுக்கணும். அவங்க ஏதாவது வித்தியாசமா கேட்டா மட்டும் தான் நீங்க புதுசா சமைச்சு கொடுக்கணும். அதுமே ரூல்ஸ்ல இல்ல. ஆனா நேத்து பிக் பாஸ் ஒரு ரூலை கொண்டு வந்துட்டார்ல, ஸ்லேட்டை கொண்டு வச்சு அதுல என்ன எழுதி போடுறாங்களோ அதை கண்டிப்பா நீங்க சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ அது பிக் பாஸ்க்கான ரூல் தானே. இவங்க அப்போ இப்ப புரியல ப்ரோ, இவங்களுக்கு டாஸ்க் புரியுதா என்ன எலவுனே புரியல. வெறுமனைக்கு வெஞ்சன்ஸை காமிக்கிறவங்க பேர்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதே நல்லபடியா பண்ணுவாங்களான்னு பாருங்களா, பண்ண மாட்டாங்க. அதே நல்லபடியா பண்ண மாட்டாங்க. இப்ப நேற்று நைட்டே பாத்தீங்கன்னா கெமிக்கு ஆப்போசிட்ல தள்ளி இருந்து பேசும்போது வீராப்பா டைலாக் விட்டு பேசினாங்க. கெமி கிட்ட போய் உட்காந்து பேசும்போது சாண்ட்ரெல்லாம் கெமி கனிக்கு ஆப்போசிட்ல பேசும்போது கனியை விட்டு தள்ளி இருந்து பேசிட்டு இருக்கும்போது பயங்கர சத்தமா பயங்கர வீராப்பா பேசிட்டு இருந்தாங்க. பட் கனி பக்கத்துல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கனி அப்படி இல்லை கனி, புரியுதா கனி, நான் சொல்றதை கேட்கறியா கனி அப்படின்னு சொல்லி சாண்ட்ரெல்லாம் பம்முறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண எனக்கு தெரியல ப்ரோ. ஆனால் இவங்க தான் பேசிப்பாங்க சாப்பாடுல விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களே சாப்பாடுல போய் விளையாடுவாங்களாம். சப்பா அப்பா, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க ப்ரோ. அடுத்த வெளில பார்ப்போம்.